வணக்கம். life தமிழ் செய்திகள். saregamapa நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் தற்பொழுது மிகவும் பரபரப்பாக போட்டியாளராக பேசப்பட்டு வருகின்றார் இலங்கையைச் சேர்ந்த indirajith. இவரை பொறுத்தவரையில் இவர் தனது குரலில் பாண்டித்துவம் பெற்ற ஒருவராகவே இருக்கின்றார். இந்த மூணாவது சுற்றில் அவர் மிகவும் ஒரு திறமையான போட்டியாளராக கலந்து கொண்டிருப்பது மற்றவர்களுக்கு மத்தியில் பிரபல்யம் பெற்றிருக்கின்றது. இந்திரஜியை பொறுத்தவரையில் அவர் பாடுகின்ற ஒவ்வொரு பாடலும் மற்றவர்களுடன் திறமையான போட்டிக்கு சவால் இடுவது போல் இருக்கின்றது. இந்திரஜியின் மூணாவது பாடல் இசையும் காதலுமாக, அதாவது காதல் இசை என்றே கூற வேண்டும். அந்த பாடல் மிகவும் மற்றவர்களுக்கு பிடித்ததாக இருக்கின்றது. காதலும் இசையும் என்ற தலைப்பிங்கில் இந்த முறை போட்டியாளர்கள் saregamapa நிகழ்ச்சியில் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். சௌமியாவுடன் சேர்ந்து indirajith தனது பாடலை வெளிக்காட்டியிருக்கின்றார். இதனால் இந்திரஜியின் பாடல் மேலும் மெருகூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த பாடலை பார்த்து நடுவர்கள் ஆச்சரியப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கையில் இருந்து வருகின்ற ஒவ்வொருவரும் இவ்வாறு திறமையான போட்டியாளர்களாகவும் இந்தியாவில் தெரிவு செய்யப்பட்ட போட்டியாளர்களுடன் நன்கு இவர்கள் போட்டி போடக்கூடிய திறமையும் வளர்த்திருக்கின்றார்கள் என்று அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். அந்த வகையில் indirajith இம்முறை காதலும் இசையும் போட்டியில் கலந்து தனது சக போட்டியாளருடன் திறமையாக களம் கண்டிருக்கின்றார் என்பதுவே இங்கு முக்கியமான ஒரு விடயமாகும். கடந்த காலங்களில் நடைபெற்ற saregamapa போட்டியுடன் ஒப்பிடும் பொழுது இந்திரஜியும் பேசப்படக்கூடிய ஒருவராக மாறியிருக்கின்றார். ஆகவே zee tamil தொலைக்காட்சி திறமையானவர்களுக்கு களம் அமைத்து கொடுக்கின்றது என்பதுவே இங்கு சகலராலும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாகும்.